ரிஷப ராசிக்கு புத்தாண்டு எப்படி இருக்கும் பாருங்க. ரிஷப ராசிக்கு புத்தாண்டு நல்லாவே இருக்கும் என்று சொல்வேன். ஏன்னா குரு பகவான் தசமயத்துக்கு உங்கள் ராசியில் இருக்கார், அதுக்கப்புறம் இரண்டாம் பாவத்துக்கு மாறுகிறார், அதுவும் நல்லது. ராகு கேதுவும் நல்ல நிலைமையில் இருக்காங்க, சனி பகவானும் நல்ல நிலைமையில் இருக்குது. ராஜயோகமாக இருப்பீர்கள், பணம் சம்பாதிப்பீர்கள், தைரியமாக வியாபாரம் செய்வீர்கள். நாட்டில் வெளிநாட்டுக்கு எல்லாமே யாத்திரை போவீங்க. தசமய இந்த சூரியன் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கின்றது, உச்சமான பன்னெண்டாம் பாவத்தில் உச்சமாகிறது. பாருங்க, நாலாம் ஆதி சுகாதிபதி கிரகம் விரயஸ்தானத்தில் உச்சமாகும் பொழுது இந்த ஒரு மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் சுகஸ்தானாதிபதி விரயத்தில் போகும் பொழுது, ராசியில் குரு இருக்கும் பொழுது, பதினோராவது பாவத்தில் ஐந்து கிரகங்கள் நாலு கிரகமாக இப்பொழுது மாறிவிட்டது. இந்த நாலு கிரகமும் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது இந்த கிரகங்கள் எல்லாமே வயித்தை பார்க்கும், ஐந்தாம் பாவத்தை பார்க்கும். ஐந்தாம் பாவம் என்றது நம்முடைய வயிற்று. அதனால் வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். திருமணம் நடக்கின்ற ஆண் பெண் யாராவது உங்களுக்கு தசையும் நல்லா இருக்குது, ரிஷபராசியில் ஆண் பெண் இருந்தால் உங்களுக்கு திருமண காலம் நெருங்கிவிட்டது, சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, நல்ல ஜெயம்தான், நல்ல வெற்றி தான், நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல பதவி கிடைக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பாதிப்பீர்கள், பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண் ரெண்டு பேரும் தைரியமாக வேலைக்கு போகலாம், ப்ரமோஷன் இருக்குது என்று சொல்வேன். சந்தோஷமாக இருப்பீர்கள். ஸ்டூடெண்ட் இந்த வருஷம் நல்லா படிப்பீங்க, ஆனால் நல்லா படிப்போம் என்று ஜோதிடர் சொல்லிட்டாரு, அதனால் தூங்கி கொண்டே இருக்காதீர்கள். என்ன பாருங்க, வயதானவர்கள் வீட்டில் ராசியில் குரு இருக்கும்போது கொஞ்சம் மனதில் பயம் இருக்கும். அதே போல் வீட்டில் இருக்கின்ற தாய்களுக்கும் கொஞ்சம் பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஸ்டூடெண்ட் வயதானவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமும் சாதாரணமாக எல்லோரும் செய்ய வேண்டிய பரிகாரமும்,
பரிகாரம்.
தினமும் பசுவுக்கு ஏதாவது கொடுங்க, அல்லது வியாழக்கிழமை கண்டிப்பாக வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் அல்லது வெல்லம் கொடுங்க, இல்லைன்னா அகத்திக்கீரை வாங்கி பசுவுக்கு கொடுங்க. உங்கள் குருவை போய் வணங்கிட்டு வாங்க, அல்லது குருவின் கோவில் ஏதாவது இருந்ததுன்னா கிட்ட போங்க. இல்லைன்னா தட்சிணாமூர்த்தீஸ்வர் கொடுங்க. இல்லைன்னா நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானை கும்பிடுங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை. அதமும் இல்லைங்க, அலைச்சல் இருக்குது, போக முடியலன்னா வாழை மரத்தை பூஜை பண்ணுங்க. வாழை மரத்தை தேர்ஸ்டே தேர்ஸ்டே வியாழக்கிழமை வியாழக்கிழமை அங்கே ஒரு தீபம் ஏற்றுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.